الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قرأ على الجنازة بفاتحة الكتاب. رواه الترمذي وأبو داود وابن ماجه. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசா தொழுகைக்காக ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்ட போது சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா என்ற கிரந்தத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெறுகின்ற ஒரு அறிவிப்பாளர் அபூ ஷைபா இப்ராஹிம் இப்னு உஸ்மான் அல் வாசித்தி என்பவர் பலவீனமான அறிவிப்பாளராக இருக்கிறார் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இருப்பினும் அப்துல்லா இப்னி அவுஃப், அதாவது தல்ஹத் இப்னு அப்துல்லா இப்னி அவுஃப் அறிவிக்கிற ஹதீஸ் இந்த கருத்தை உறுதிப்படுத்துவதாக இருக்குது. அதில் இந்த தல்ஹத் இப்னு அப்துல்லா இப்னு அவுஃப் சொல்றார், அவர் ஒரு தாபிஇ, சல்லைத்து அலல் ஜனாசதி மா இப்னி அப்பாஸ் கரஅ பி ஃபாத்திஹத்தில் கிதாப். நான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களோடு ஒரு ஜனாசா தொழுகையை நிறைவேற்றினேன். அப்பொழுது அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். ஓதிவிட்டு சொன்னார்கள், இன்னஹா மின சுன்னா, அதாவது ஜனாசா தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது நபிவழியாகும் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த செய்தி எங்களுக்கு ஒரு ஜனாசா தொழுகையினுடைய முக்கியமான ஒரு சட்டத்தை சொல்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹா ஜனாசா தொழுகையில் ஓதப்பட வேண்டும் முதல் தக்பீருக்கு பின்னர். நாங்கள் விளக்கத்துக்கு முதலாவது ஹதீஸில் அந்த அறிவிப்பாளர் வருவதால் அந்த அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெற அந்த ராவி பலவீனமாக இருந்தாலும் அடுத்து விளக்கத்தில் நான் சொன்ன ஹதீஸ் இந்த கருத்தை உறுதிப்படுத்துவதால சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுறது நபி வழி என்பதை நாங்கள் விளங்கி கொள்ளோம். வஅன்ஹு கால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஸல்லா அலல் ஜனாஸதி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவுக்காக தொழுதால் பின்வருமாறு பிரார்த்திப்பார்கள். கால அல்லாஹும்ம ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ சகீரினா வ கபீரினா வ தக்கரினா வ உன்சானா அல்லாஹும்ம மன் அஹ்யைத்தஹு ஃபஅஹீஹி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹ் அலல் ஈமான் அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹ் வலா தஃப்தின்னா பஅதஹ். ரவாஹு அஹ்மத் வ அபூ தாவூத் வ திர்மிதி வ இப்னு மாஜா. அந்த துவா எப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், எங்களில் உயிரோடு இருப்பவர்களையும் எங்களில் மரணித்தவர்களையும் மன்னிப்பாயாக, இந்த ஜனாசாவில் கலந்து கொண்டவர்களையும் கலந்து கொள்ளாதவர்களையும் மன்னிப்பாயாக, எங்களில் சிறியோரையும் பெரியோரையும் மன்னிப்பாயாக, எங்களில் உள்ள ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. நீ எங்களில் யாரையாவது வாழ வைத்தால் இஸ்லாத்தில் வாழ வைப்பாயாக, நீ யாரையாவது எங்களில் மரணிக்கச் செய்ய விரும்பினால் ஈமானிலே மரணிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், அப்படி மரணித்தவருக்கு பின்னால் அவருடைய கூலியை நீ இல்லாமலாக்கி விடாதே, அவரின் மரணத்துக்கு பின்னால் எங்களை சோதனைக்குள்ளாக்கி விடாதே. இதுதான் அந்த துவாவோட விளக்கம். இந்த ஹதீஸை இமாம் அஹ்மத், அபூ தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா போன்றவர்கள் பதிவு செஞ்சுக்கிறாங்க. வலிமையாக நாங்கள் துவா ஒன்று ஓதுவோம், அல்லாஹும்ம ஃபிர்லஹு வர்ஹம்ஹு வாஃபிஹி வாஃபு அன்ஹுண்டு. அதல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜனாசா தொழுகையில மூன்றாவது தக்பீரிலே, தக்பீருக்கு பின்னாலே இந்த துஆ ஓதிக்கிறாங்க. இப்போ இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் மன்னிப்பை வேண்டிக்கிறாங்க. அதாவது ஹயாத்தோடு இருக்கிறவங்க, வஃபாத்தானவங்க, சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று மையத்துக்கு வந்தவங்க, வராதவங்க எல்லாரையும் மன்னிப்பாயாக என்று எல்லாரையும் சேர்த்து கொண்டு துஆ செய்கிற ஒரு பரந்த மனப்பான்மை இந்த ஹதீஸில் நாங்கள் படிக்கிறோம். அதாவது மையத்துக்காக போய் மையத்துக்காக மட்டும் துஆ செய்யாம ஒரு முஸ்லிம் உம்மத்துக்காகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா தொழுகையில துஆ செஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்களை யாரையாவது வாழ வைக்கிறதா இருந்தால் இஸ்லாத்தில் வாழ வைப்பாயாக, மரணிக்க செய்கிறதா இருந்தா ஈமான்ல மரணிக்க செய்வாயாக என்று துஆ கேட்டுக்கிறாங்க. குர்ஆனும் எங்களுக்கு அப்படித்தானே சொல்லுது, எங்களுடைய மரணம் இஸ்லாத்தில் ஈமானில் அமைய வேண்டும். நாங்கள் வாழ்கிற காலத்தில் மரணங்கள் எப்படி வருவதுன்னு எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் ஈமானோடு மரணிக்கிறாங்க, எத்தனை பேர் ஈமான் இல்லாமல் மரணிக்கிறாங்கிறது எங்களுக்கு நாங்கள் பார்க்குறோம். இறுதி தருவாய் எப்படி அமையுதுன்னு சொல்லி. ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்கிறாங்க, வாழ்கிற நேரம் இஸ்லாத்தில் வாழச் செய், கடைசி கட்டத்திலும் ஈமானோட மரணிக்க செய் என்று சொல்றாங்க. அதுக்கு பிறகு கேட்கிற துவா, யா அல்லாஹ், இந்த கூலியை நீ இல்லாமல் ஆக்கிறாரே. ஒரு ஆள் மௌத்தா போனதுக்கு பிறகு அவர்ற கூலியில எந்த ஒரு குறைபாட்டையும் நீ ஆக்கி விடாதே என்று கேட்கிறாங்க. அதாவது இந்த ஜனாசா தொழுகையிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அப்ப கலந்து கொண்ட நேரம் அதுல வார கூலி, அதனால எங்களுக்கு வார கூலியை நீ வீணாக்கிறாதே. அப்ப இங்க பாவ மன்னிப்பு கேட்கிறோம், இஸ்லாத்துல வாழணும், ஈமானோட மௌத்தாகணும்னு கேட்டு இந்த மையத்தை அடக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அதுக்குன்னு நீ ஒரு கூலியை தீர்மானிச்சுக்கிறா. உங்களுக்கு தெரியும், ஒரு ஆள் ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டா மட்டும் ஒரு உஹது மலை அளவு நன்மை, நல்லடக்கம் செய்யப்படும் வரை நின்றா 2 உஹது மலை அளவு நன்மை. ஆக அந்த வாக்களிச்ச நன்மையை இல்லாமாக்கி போடாதே. ரெண்டாவது, இவர வஃபாத்துக்கு பின்னால எங்களை சோதனைக்குள்ளாகி விடாதே. அதாவது ஒரு ஆள் வஃபாத்தாகிட்டா அவரால் ஹயாத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு சுமூகமான நிலைத்தான் இருக்கணும். அவரால் ஹயாத்தோடு இருக்கிறார்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது என்று மிக அழகான துவாவை கேட்டுக்கிறாங்க. இந்த காலத்தை பொறுத்த மட்டும் அப்படி பிரச்சனைகள்லாம் வருவது, கடனாளியா மௌத்தாயிடுறாங்க, எத்தனையோ பிரச்சனைகளோட காணி குழப்பம், வேலி குழப்பம், அப்படி பிரச்சனைப்படுறாங்க. அது அந்த கடனை கேட்டு பள்ளிக்கு கடிதம் எழுதுறாங்க, மையத்தை வச்சுக்கிட்டு வந்து பிரச்சனைப்படுற விஷயமெல்லாம் இருக்குது. ஆகவே அன்றைக்கே ரசூல்லா சொல்லி தந்துக்கிறாங்க, அவர் வஃபாத்துக்கு பின்னால எங்களை குழப்பத்துக்குள்ளாக்கிறாதே என்று சொன்னார். ஆகவே இது ஒரு முக்கியமான துவாவை ரசூல்லா கற்றுத்தாராங்க. வஃபாத் அவர் இருக்கிற நேரமும் நாங்கள் சோதிக்கப்பட்டோம், அவர் வஃபாத்தானதன் பின்னாலும் சோதிக்கப்படுற நிலை இருந்தால் அது பிரச்சனை. எனவே அப்படியான நிலையை உண்டாக்கிடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை அவங்க ஓதி எங்களுக்கு பாடமாக படித்து தாராங்க. எனவே இது ஒரு முக்கியமான ஒரு துவாங்கிறத விளங்கிக் கொள்வோம். அப்போ இதே கருத்தில் அமைந்த மற்றும் ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸை இமாம் நசாயி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதே கருத்து தான். அதில் கடைசியில் வருவது ஃபஅஹி அலல் ஈமான், ஈமானிலே எங்களை வாழச் செய்வாயாக, வதவஃபி அலல் இஸ்லாம், இஸ்லாத்தில் எங்களை மரணிக்கச் செய்வாயாக என்று வருவது. கடைசியில இவர் வஃபாத்தின் பின்னால் எங்களை வழிதவர வைத்து விடாதே. இந்த மௌத்துக்கு பிறகு, அதாவது மௌத்தாகிறதுக்கு முந்தி ஒரு முஸ்லீம் சகலவிதமான பொறுப்புகளிலிருந்தும் நீங்கிய நிலையில் தான் மௌத்தாகணும். எனவே தான் அதுக்கு வசியத்துன்றெல்லாம் இருக்குது. வசியத்து சொல்றது, அதை எழுத்துல எழுதி வைக்கிறது, சரி அப்படின்னு இருக்குது. அது கடன் விஷயமா இருக்கலாம், எந்த பிரச்சனையும் அதை எழுதி வைக்கணும். ஏண்டா எந்த மௌத்துக்கு போகிறோம் ஹயாத்தோடு இருக்கிற குடும்பத்தவர்கள் எந்த பிரச்சனையும் படக்கூடாது. அப்போ இங்கனே ரசூல்லா கேட்குறாங்க, அவர் மௌத்துக்கு பின்னால நீ எங்களை வழி தவற வைத்திராதென்று. அவர வஃபாத்துக்கு பிறகு பிரச்சனைப்பட்டு கொண்டு மார்க்கத்துக்கு முரணா, அல்லா ரசூலுக்கு முரணா ஏதோ பிரச்சனைகள்லாம் வரும். அந்த நேரத்தில் நாங்கள் மார்க்கம் இஸ்லாம் ஈமான்லாம் பார்க்காம எங்கேயோ ஒரு வேற திசையில போயிடுவோம். அப்படியான நிலையெல்லாம் உண்டாக்கி விடாது என்று ரசூல்லா இந்த துவாவில் கேட்கிறாங்க. وعن واثلة بن الأسقع قال வாசிலா இப்னுல் அஸ்கா சொல்றார், அறிவிக்கிறார், சல்லா பினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ரஜுலின் மினல் முஸ்லிமீன். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் ஒரு மனிதருடைய ஜனாசாவுக்காக தொழுகை நடத்தினார்கள். எங்களுக்காக தொழுகை நடத்தினாங்க, ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. அப்ப ஃபசமிஉத்துஹு யகூல், அவங்க சொல்றதை நான் செவிமடுத்தேன் என்று சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்ன ஃபுலான் அப்னி ஃபுலான் ஃபீ திம்மத்திக்க வஹப்லி ஜிவாரிக்க. யா அல்லாஹ், இந்த மனிதரின் மகனாகிய இந்த மனிதர் உன்னுடைய பொறுப்பில் வந்து விட்டார், மௌத்தாகி உன்னுடைய பொறுப்பில் இருக்கிறார், உன்னுடைய பாதுகாப்பு வலயத்துக்குள் வந்துட்டார், உனக்கு அருகிலே இருக்கிறார். இப்ப ஃபகிஹி மின் ஃபித்னத்தில் கபர் வ அதாபின்னார், இவரை கபருடைய சோதனையிலிருந்தும் நரகத்தினுடைய வேதனையிலிருந்தும் காப்பாற்றுவாயாக. வ அன்த அஹ்லுல் வஃபா வல் ஹக், நீயோ வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முழு தகுதி உள்ளவனாயிருக்கிறாய், சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு நீ தகுதி உள்ளவனாயிருக்கிறாய். அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, இவருடைய பாவங்களை மன்னித்து அருள் பாலிப்பாயாக. இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நீ நிகரற்ற அன்பாளனாகவும் அதிகம் பிழைகளை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறாய். இது அபு தாவூத் இப்னு மாஜால வார ஹதீஸ். அப்ப இந்த மனிதரின் மகனாகிய இந்த மனிதரை என்று கேட்டுக்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? இப்ப அவர் உண்ட பொறுப்புல வந்துட்டார், அவருக்கு எந்த சுதந்திரமும் இல்லை, உண்ட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டார், உன்னுடைய பாதுகாப்புக்குள்ள இருக்கிறார். எனவே அதாபுல் கபர், அதிலிருந்து நீ காப்பாற்றுவாய் அவரை. சரி, நரக பெரு நெருப்பில் வேதனையிலிருந்து காப்பாற்றுவான்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப அது உண்மையிலே எங்கட ஒரு முக்கியமான ஒரு கட்டம் தான் மூணாவது தக்பீர். மூணாவது தக்பீரில் மையத்துக்கா பிழை பொறுக்க தேடுறது ஒரு முக்கியமான விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்தியாசமான துவாக்களை அறிமுகம் செஞ்சுக்கிறாங்க. எனவே அதில் ஒரு துவாவையாவது நாங்கள் பாடமாக்கி முழுமையாக ஓதுற பழக்கம் எங்கிட்ட வரணும். என்ன அதான நான் கடைசியாக செய்ய போகிறோம். அவர் வந்து இப்போ உலகத்தில் இல்லை, அல்லாட பொறுப்புல போய்த்தார், அல்லாட கட்டுப்பாட்டில் இருக்கிறார், சுதந்திரம் அவருக்கு ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ நாங்கட ஈமானில் ஒரு பகுதி தான்.
சொர்க்கத்துல இன்பம் இருப்பதை போல நரகத்துக்கு வேதனை இருக்குது, மன்னர வாழ்க்கைக்கு எங்களோட நம்பிக்கை கோட்பாடு. எனவே அந்த வாழ்க்கை ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையணும்னு தான் அந்த ரசூல்லா அதை பாதுகாப்பை கொடுக்க சொல்லி எல்லாட்ட கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் கேட்குற துவாக்களை ஏற்று அதை கபூல் செய்கிறதாக நீ வாக்குறுதி அளிச்சுக்கிறார். சரி, நீ வாக்குறுதிக்கு மாற்றம் செய்கிறவன் இல்லை, வாக்குறுதிகளை நிறைவேற்ற முழு தகுதி உள்ளவன் நீதான், அகுலுல் வஃபா, தகுதியுள்ள ரப்பு நீ. அதே மாதிரி உண்மையை நிலைநாட்டுறதுக்கும் நீதான் தகுதி உள்ளவன். எனவே இந்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்ய மாட்டான்ற நம்பிக்கையோட கேட்கிறோம். என்னத்தை கேட்கிறோம்? அவரை பாவங்களை மன்னிச்சு அருள் பாலிப்பாயாகண்டு கேட்கிறோம். எனவே ஜனாசா தொழுகையை கலந்து கொள்றது ஃபர்து கிஃபாயா தான். எல்லாரும் போய் ஊர் முழுக்க போய் தொழ தேவையில்லை. அது ஒரு 5 நேர கடமை தொழுகை அந்த மாதிரி இல்லை தான். ஆனால் நாங்கள் ஏன் போகிறோம்டா, இந்த துவாவுக்காகத்தான் நாங்கள் போகிறோம். எனவே எங்களோட வேலை சோழிகள் இருந்தாலும் கூட நாங்கள் அந்த ஒரு விஷயத்துக்காக நாங்கள் ஜனாசாவில் கலந்து கொள்ளணும். ஏண்டா உருக்கமாக நாங்கள் பிரார்த்திக்கிற நேரம் அந்த துவா அல்லாடத்தில் கபூலாகினா அந்த மையத்தை ஒரு கொடுத்து வச்ச மையத்தா பாக்கியசாலியான ஒரு மையத்தா போய் சேரும் அல்லாட்ட. எனவே தான் நாங்கள் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளுமாறு ஊக்குவிக்கிறோம். சகோதரர்களே, கடைசியாக ஒரு ஹதீஸை பார்த்து நாங்கள் நிறைவு செய்வோம் இந்த வகுப்பை. وعن ابن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم اذكروا محاسن موتاكم وكفوا عن مساويهم رواه அபூ தாவூத் திர்மிதி. இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஜனாசாட ஒவ்வொரு விஷயமா படிச்சுக்கிட்டு வந்த தொடரில் இடையில துவாவை பற்றி படித்தோம். ரசூல்லா சூரத்துல் ஃபாத்தியா ஓதிக்கிறாங்கன்னு படித்தோம், துவா ஓதிக்கிறாங்கன்னு படித்தோம். இப்போ ஜனாசா பற்றிய அபிப்பிராயங்கள் எப்படி இருக்கணும்? ரசூல்லா சொல்றாங்க, உங்கள மரணித்தவர்களின் நல்ல விடயங்களை நினைவு கூறுங்கள், அவருடைய கெட்ட விடயங்களை நீங்கள் பேசாமல் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத் திர்மிதி. அவர்கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்குதா அதை வெளியில சொல்லுங்க, ஞாபகப்படுத்துங்க, அதை பரப்புங்க, அதை விளம்பரப்படுத்துங்க நல்ல விஷயத்தை. சரி, ஆனா கெட்டதை மனுஷன் என்றால் பலவீனமானவன், பாவம் செய்கிற இயல்புள்ளவன், அவன் பாவம் செஞ்சு தான் இருப்பான். அதெல்லாம் துருவி துருவி ஆராயவானா. அப்படி தெரிஞ்சிருந்தா கூட வெளியில நீங்க சொல்லாதீங்க. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மையத்தை பற்றி நாங்கள் என்ன அபிப்பிராயத்தோடு இதுக்கு பிறகு வாழணும் என்கிற வழிகாட்டல தாராங்க. சரி, நாங்கள் இதுக்கு முந்தியும் இது சம்பந்தம் இதே போல் ஹதீஸை படிச்சுக்கிறோம். ஆகவே இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மரணித்தவர்களுடைய நல்ல அழகான விஷயங்கள், மஹாசின் என்று சொல்றது அழகான விஷயத்துக்கு சொல்றது. அவர் செஞ்ச உலகத்தில் அது இபாதத்தாக இருக்கலாம், ஒரு சமூக பணியாக இருக்கலாம், ஏதோ நல்ல விஷயங்களை எல்லா இடத்துலையும் சொல்லுங்கோ, நினைவுபடுத்துங்க. அவரை கெட்ட விஷயத்தை அதை உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில ஒரு ரகசியமாக இருக்கட்டும், அதை விளம்பரப்படுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வாரம் இதனுடைய தொடரை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.